உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அட்டமாச அட்டகாசமான ஆரம்பம் ஆடி மாதம் ஆரம்பத்தில் முதல் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் பிற்பகுதி நாட்களில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் மறைந்திருந்தாலும் கூட ராசிநாதன் பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். ஆக பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கிடையாது. அஞ்சில் இருக்கிற சனி வந்து பிள்ளைகளால் ஏதாவது தொல்லைகளை கண்டிப்பாக கொடுத்து தான் தீரும். என்ன தொல்லைகளை கொடுக்கும்? பிள்ளைகளை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் வரும். தோலுக்கு மிஞ்சி விட்டால் தோலன்னு சொல்கிறோம், வே கேட்கவும் முடியாது. அது இந்த காலத்தில் பசங்களை வாத்தியாரே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு பெற்றோர்களே பிள்ளையை அடிக்கக்கூடாது என்பதை சட்டப்பூர்வமாக சட்டமாக கொண்டு வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலை நாடுகளில் அந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது, நம்ம இந்தியாவில் தான் இன்னும் வரல. ஆக பிள்ளைகளை கண்டிக்க முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்தில் வரும். சனி செவ்வாய் ரெண்டு பேருமே அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை ஸ்கூலுக்கு தான் போகுதா? மொபைலில் வந்து எந்த நேரமும் மொபைல்லே கிடக்குதே, எந்த நேரமும் இதையே பார்த்துக்கிட்டு இருக்கே, எந்த நேரமும் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கே, வேலைக்கு தான் போகிறாங்களா அல்லது வெளியில் தான் இருக்கிறாங்களா, தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பது போன்ற கொஞ்சம் குழப்பங்கள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் மாதத்தின் இறுதியில் நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, ஒழுக்கமானவங்க, கட்டுப்பாடானவங்க, அப்படிலாம் ஒன்று நம்ம தான் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டோம் என்கின்ற மாதிரியான சில அமைப்புகள் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய பயணங்கள் பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. படிக்க போகணும், வேலை செய்ய போகணும், அங்கேயே செட்டில் ஆகணுன்ற முயற்சியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரான விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், அதற்கான பெர்மிஷன் போன்றவைகள் கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிற விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. வேலை மாற்றம் உண்டுங்க, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, அங்கே என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதத்திற்கு பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஏன்னா எட்டாம் இடம் என்பது வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடியது, வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. பிறந்த இடத்தை விட்டு தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இங்கேயே உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீக தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல வலிமையான அமைப்பில் எல்லா கிரகம், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பது ஒரு வகையில் தர்மகர்மாதிபதி யோகங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியான சூரியன் இப்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அது தர்மகர்மாதிபதி யோகம். தர்மகர்மாதிபதி யோகம் என்பது என்ன? அல் ஓரளவுக்கு நல்ல வருமானம் வந்து மனப்பூர்வமாக நம்ம அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணுறது, தானம் கொடுக்கறது. தனக்கு மிஞ்சி தானங்க தானம். அப்போ நமக்கு போக காசு இருந்தால் தானே தானம் கொடுக்கணும். அப்போ நமக்கு போக காசு இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக வரும் என்பதை சர்வ நிச்சயமாக சொல்ல முடியும். எதிலும் ஒரு நிறைவு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ தரிசனம் கிடைக்கும். ஒரு நேர்த்தி கடன்கள், ஸ்ரீ மகாபெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற மகா அவதாரங்கள் இங்கே நம்முடைய மண்ணில் தெய்வங்களாக, மனிதராக பிறந்து தெய்வங்களாக வாழ்ந்து காட்டியவர்களுடைய அதிஷ்டானங்களை போய் பார்க்கக்கூடிய, அவர்களுடைய ஜீவ சமாதியை போய் பார்க்கக்கூடிய பாக்கியம், தரிசன அமைப்புகள்லாம் கண்டிப்பாக அந்த மாதம் பெரும்பாலானவர்களுக்கு கிடைக்கும். பெண் தெய்வ ஈடுபாடு வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதமே ஏற்கனவே அம்மன் மாதம் தானே. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போது ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கின்ற காரணத்தினால் அம்பாள் மீது பற்று, திருவேற்காடு காரியம்மன், இது கருமாரியம்மன், சமயபுரம் அம்மாள் இவங்க மேலெல்லாம் கொஞ்சம் ப-, பற்றுக்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஆடி மாதம்.